ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வெப் சீரிஸ் பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினிக்கு ஆக்சிடென்ட் ஆயிருது. அதுக்கடுத்து அவ கண்ணுக்கு எல்லா பேயும் தெரியுது. அதுகளோட ஆசை நிறைவேத்துறங்கிற பேர்ல இவளோட உயிரை வாங்கி சாவடிக்குது. எனக்கு ஹெல்ப் பண்ணு எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு பின்னாடியே துரத்தணும் மணிக்கே இருக்கு. ஆனா ஹீரோயினிக்கு ஹீரோ போய் தொட்டாலே அவ கண்ணுக்கு பேயே தெரியல, பேய் அப்படியே மறைஞ்சிருது. ஆனா நம்ம ஹீரோ ஒரு பண பைத்தியம், எப்ப பார்த்தாலும் பணம் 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 தான் இருக்கும். ஹீரோயினி ரொம்ப சாதாரண பொண்ணு. அதுக்கடுத்து என்ன நடக்குது அப்படிங்கறத நம்ம சீரிஸ்குள்ள போய் பாத்துக்கலாம். ஸ்டார்டிங்லேயே ஒரு அபார்ட்மெண்ட்ல நம்ம ஹீரோயினி தான் காட்டுறாங்க. குப்பையெல்லாம் தனித்தனியா பறக்கி வச்சுக்கிட்டு இருக்கா. அப்போ ஒருத்தன் வந்து, ஏமா அந்த room number four nought four இருக்கு பாரு, அதுல இருக்கவங்க காலி பண்ணிட்டாங்க, போய் அதை போய் க்ளீன் பண்ணுன்னு சொல்றான். என்னது ஃபோர் not ஃபோரா அப்படின்னு கேக்குறான். ஆமா ஆமா என்னன்னே தெரியலப்பா, அதுல இருக்கிறவங்க எல்லாம் காலி பண்ணி போய்கிட்டே இருக்காங்க, யாருமே அங்க இருக்க மாட்டேங்காங்க அப்படிங்கிறான். ரூமை வேற க்ளீன் பண்ண சொல்லிட்டு அவளை பயமுறுத்திட்டு வேற போறான். ஒருவேளை அந்த ரூம்ல ஏதாச்சும் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சரி க்ளீன் பண்ணிடு அப்படின்னு போயிடுறான். ஹீரோயினியும் போய் தொலை அப்படின்னு பயந்துகிட்டே அந்த ரூமுக்கு போய் க்ளீன் பண்ணிட்டு இருக்கா. திடீர் திடீர்னு லைட் எரியுது, ஆஃப் ஆகுது, கதவு டமால்னு சாத்துது. பயந்து போய் திரும்பி பார்த்தா முப்பத்தி ரெண்டு பல்லையும் காட்டிட்டு பக்கத்துல உட்காந்துருக்கு. ஹீரோயினி ரொம்ப பயந்து போய் அங்கிருந்து ஓடுறா. அது அப்படி விடாம எங்க போனாலும் துரத்துது. சரின்னு வேகமா அவ ரூம்குள்ள போய் கதவு பூட்டிக்கிறா. வெளியில இருந்து கதவு இழுக்குது. ஏ போய் தொலை அந்த சைடுன்னு சொன்ன கருத்து கொஞ்ச நேரத்துல கதவு ஆடல. சோ அப்ப ஆடா போய் தொலைஞ்சிருச்சு போல அப்படின்னு மூச்சு வாங்கினா முத்தம் கொடுக்குற மாதிரி பக்கத்துல வந்து உட்காந்துருக்கு. விட்டா லிப் கிஸ் அடிச்சிரும் போல. அப்படியே மனுஷன் உருவத்துக்கு மாறி அதோட விஷயத்தை சொல்லுது. அதோட ஆசை என்னன்னா அதோட பேங்க் பாஸ்புக்கை அவங்க பையன்கிட்ட கொடுக்கறது. ஹீரோயினி அதை எடுத்துட்டு அவங்க பையன் கிட்ட போறான். அந்த பாட்டியும் ரீசெண்டா தான் இறந்திருப்பாங்க போல. அந்த பாட்டி போட்டோ வச்சுட்டு எல்லாரும் அழுதுட்டு இருக்காங்க. அந்த பையனை கூப்பிட்டு இதை உங்க அம்மா கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு அந்த பையனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அதுல பத்தாயிரம் டாலர் இருக்கு. வா ஒன்னு வாய பழக்க பின்னாடியே தங்கச்சிக்காரிகளும் வந்துடுறாளுங்க. அப்புறம் உங்க அம்மா இன்னொன்னு உங்கள்கிட்ட சொல்ல சொன்னாங்கன்னு சொல்ல என்னது அப்படின்னு கேக்குறான். திரும்பவும் நீ சூதாட போன திரும்ப வந்து உன்னை கொன்னே விடுவேன் அப்படிங்கிறா. சொல்லிட்டு சட்டையை விட்டுறா. என்ன இப்படி பண்றான்னு பேன் இவங்கெல்லாம் பாத்துட்டு இருக்காங்க. அதை கூட என்னன்னு கேட்காம தங்கச்சி வேகமா அந்த பேங்க் புக்கை புடுங்கி, ஏ இதுல எனக்கும் பாதி பங்கு உண்டு அப்படிங்கிறா. அதெல்லாம் முடியாது, எங்க அம்மா என்கிட்ட தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறான் அவன். அதெல்லாம் முடியாது, எனக்கு டைவர்ஸ் ஆனதுக்கு நீ தான் காரணம், இதுல எனக்கு பாதி பங்கு வேணுங்கிறா இவ. இவ்வளவு நேரம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப காசை பார்த்தோன்னே சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் அந்த பாட்டியோட ஆசை என்னன்னா அந்த பேங்க் பாஸ்புக்கை அவங்க கிட்ட கொடுக்கறது தான். அதனால அந்த பாட்டியோட ஆவி சந்தோஷமா அங்கிருந்து போயிடுச்சு. அவாடி போயிடுச்சு அப்படின்னு நம்ம ஹீரோனியும் வீட்டுக்கு போயிடுறா. இவன் தான் அந்த சீரிஸோட ஹீரோ. எப்ப பார்த்தாலும் பணம் பணம் பணம், சரியான பணத்து வாயன். ஒரு இடத்துல கோல்ஃப் மைதானம் கட்டணும் அப்படின்னு அந்த இடத்துல ஓனர்கிட்ட போய் பேசிட்டு இருக்கான். அந்த இடத்தோட ஓனரும், இங்க பாருங்க, என் பொண்டாட்டி சம்பாதிச்சா மட்டும்தான் நான் இந்த இடத்த விற்பேன், அது மட்டும் இல்லாம என் பொண்டாட்டி இறந்து போயிட்டா அவளோட ஆவி இந்த வீட்டுல தான் சுத்திட்டு இருக்கும், ஏன்னால இந்த வீடெல்லாம் விற்க முடியாதுன்னு சொல்றான். அப்படியா, இறந்து போனவங்க இங்க இருக்காங்களா? சரி அவங்க இங்க இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்க, என்னோட ஒய்ஃபோட போட்டோ அங்க இருக்கு பாருங்க, அது பக்கத்துல ஒரு ஃபிளவர் இருக்கா, அவ உயிரோட இருக்கும் போது வளர்த்தது அவ தான். இப்போ எப்பெல்லாம் விற்கிறத பத்தி யோசிப்பேனோ அப்பெல்லாம் அந்த ஃபிளவர் வந்து வாடிரும். நான் அந்த எண்ணத்தை விட்ட கடுத்து அது நல்லா மலர்ந்து வரும். அதனால என் ஒய்ஃபுக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு தானே அர்த்தம்னு சொல்றான். ஓ, உங்க பொண்டாட்டி இந்த பூ வழியா தான் பேசுவாங்களா?
சரி இந்தா போறேன் அப்படிங்கிறான். ஒரு கட்டர் எடுத்துட்டு நிக்கிறான். அந்த போட்டோ பார்த்து சொல்றான், இங்க பாருங்க, உங்க புருஷனுக்கு இந்த வீட்டை விற்கிறதுக்கு விருப்பமே இல்ல, ஆனா எனக்கு இந்த வீட்டை வாங்குறதுக்கு விருப்பமா இருக்கு. அவரு பொண்டாட்டி கிட்ட பெர்மிஷன் வாங்கணும்னு சொல்றாரு. நான் உங்களுக்கு த்ரீ செகண்ட் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே இந்த பூ வாடிடுச்சுன்னா நான் வாங்க மாட்டேன், வாடலைன்னா இந்த வீடு என்னதுன்னு சொல்றான். அவனும் ஒன் டூ த்ரீன்னு சொல்றான், எதுவுமே ஆகல. பூவை டொயங்கன்னு கட் பண்ணி விட்டுறான். டே லூசு பையில, நீ என்ன லூசா, எதுக்கு அந்த பூவை கட் பண்ணேன்னு அந்த தாத்தா திட்டுறாரு. ஏய்யா நானா லூசு, நீ தான் லூசு அப்படிங்கிறான். நீ தானே உன் பொண்டாட்டி கிட்ட கேட்கணும்னு சொன்ன, அதான் நான் கேட்டேன். உன் பொண்டாட்டிக்கு இதெல்லாம் சம்பந்தமா, ஒழுங்கு மரியாதை சைனை போட்டு கொடுக்குன்னு சொல்ல அவரும் வேற வழி இல்லாம சைன் போட்டுறாரு. அந்த தாத்தாவும் நிறைய திட்டுறாரு, நிறைய சாபம்லாம் கொடுக்குறாரு ஹீரோக்கு. ஒருத்தவங்களோட ஃபீலிங்ஸ் கூட உன்னால புரிஞ்சுக்க முடியாதுல்ல, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, உன் தலையில இடி உழுகன்னு சொல்ல, இங்க பாரு என் கண்ணால பாக்காததை என்னால நம்ப முடியாது, இடி தானே தாராளமா விழட்டும் அப்படின்னு அந்த கொடையை விளக்கிடுறான். பாரா என் மேல இடி விழுகலையே, சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு போயிடுறான். ஹீரோவும் மேனேஜரும் கார்ல போயிட்டு இருக்க அப்ப மேனேஜர் கேக்குறான், உங்களுக்கு பேய்னா பயம் இல்லையான்னு கேக்குறான். வந்து போனவங்களாம் நான் பயப்பட மாட்டேன், உயிரோட இருக்கிறவங்களே பயங்கரமா தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறான். இப்படியே பேசிட்டு இருக்கும்போது நடுவுல ஹீரோனி நிக்கிறா லிஃப்ட் கேட்டு. யாரையும் ஏத்த வேண்டாம், அப்படியே போயிட்டே இருங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். சரி நான் அவளை கிராஸ் பண்ணி போகும்போது திடீர்னு ஒரு பிளாஷ் அடிச்சு காரை நிப்பாட்டிடுறான். என்னாச்சுன்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்க, மின்னலா இருக்கும்னு நினைக்கிறேன், திடீர்னு ஏதோ பிளாஷ் மாதிரி வந்துச்சு அப்படிங்கிறான். ஹீரோயினியும் ஹீரோ நம்மளுக்காக தான் காரை நிப்பாட்டி இருக்கான்னு நினைச்சு குடு குடுன்னு ஓடி வந்து ஹீரோவை தள்ளி விட்டு உட்காந்துக்கிறா. சரின்னு அவளையும் கூட்டிட்டு கார்ல போயிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோ வச்சிருக்க அந்த பேப்பரை பார்த்துட்டு, ஓ நீங்க கிங்டமோட பிரசிடென்ட்டா, சரி சரி அந்த பக்கம் தான் என் வீடு இருக்கு, அங்க போய் இறக்கி விட்டுருங்க. அதெல்லாம் முடியாது, பக்கத்துல பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, ஒழுங்கு மரியாதையா நாங்க அங்க இறக்கி விடுவோம், அங்க இருந்து ஓடி போயிரு அப்படிங்கிறான் ஹீரோ. ஹீரோயினியும் சரின்னு திரும்பி பாக்குறா. பார்த்தா ரோட்ல ஒரு பேய் நிக்குது. அதை பார்த்து ஹீரோயினி அலற, அதை பார்த்து பயந்து போய் நம்ம மேனேஜரும் என்னமா ஆச்சு அப்படின்னு கேக்குறான். அது ஒண்ணும் இல்லைங்கன்னு கண்ணை திறந்தா கண்ணுக்கு முன்னாடி பேய். திரும்பவும் பயத்துல ஹீரோவை கட்டி பிடிக்க அந்த பேய் காணாம போயிருது. சரின்னு அவளை கூட்டிட்டு ஒரு காஃபி ஷாப்புக்கு போறாங்க. இந்த ஒரு நிமிஷம் வந்துடுறேன்னா அங்க இருந்து காணாம போயிடுறான். எப்படி அங்க இருந்த பேய் நம்ம அவன் கையை தொட்டோன்னே போயிடுச்சுன்னு யோசிச்சுட்டே இருக்கான். நம்ம ஹீரோவும் எங்க போனா இவ ரொம்ப நேரமா ஆளை காணோம்னு தேடி போயிட்டு இருக்கான். அங்க போய் பார்த்தா பேய்க்கு சரக்கு ஊத்தி கொடுத்துட்டு பேய் கூட பேசிட்டு இருக்கா. நம்ம ஹீரோ கண்ணுக்கு தான் பேயெல்லாம் தெரியாதே, ஏதோ பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்கான். இவன் பாக்குறத ஹீரோனி பாத்துறா, பைத்தியக்காரி அப்படின்னு அங்க இருந்து கிளம்பிடுறான். இவன் பின்னாடி ஹீரோனி ஓடி வரா, அவ பின்னாடி பேய் துரத்திட்டு வருது. ஏ என் பின்னாடி வராத அப்படின்னு நம்ம ஹீரோனி கத்திக்கிட்டே போய் ஹீரோ மேல போய் விழுந்துடுறான். திரும்பி பாக்குறா அந்த பேய காணும். இங்க பாரு, எனக்கு பிடிக்காதது ரெண்டு விஷயம், ஒண்ணு என் பணத்து மேல கை வைக்கிறவங்கள, இன்னொன்னு என் மேல கை வைக்கிறவங்கள. இப்பதான் போய் ஒரு பூவை வெட்டிட்டு வந்திருக்கேன், என் மேல கையை வச்ச உடனே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேக்குறான். ரொம்ப சாரி, என் பின்னாடி அவன் ஃபாலோ பண்ணிட்டு வந்தானா உங்களை தொட்டோன்னே அவன் காணாம போயிட்டான் அப்படிங்கிறான். எவன் என் கண்ணுக்கு எவனும் தெரியல அப்படின்னு நம்ம ஹீரோ கேக்குறான். இல்ல நிஜமா ஃபாலோ பண்ணிட்டு வந்தான், முத்தி போன பைத்தியமா இருக்குமோ அப்படின்னு நம்ம ஹீரோவும் இங்க பாரு இங்கே நில்லு, இப்ப நான் என்ன பண்றேன்னு கேர்ஃபுல்லா வாட்ச் பண்ணு அப்படின்றான். சொல்லிட்டு ஹீரோனி அங்கேயே விட்டுட்டு அவன் கார்ல ஏறி கிளம்பி போயிட்டான். இங்க ஒருத்தன் நல்லா சோனு பேர மலையில உட்காந்து குழி தோண்டிட்டு இருக்கான். பையன் போல என்னத்தையோ தேடிட்டு இருக்கு போல. அவன் யாரு என்னன்னா காட்டல, அதுக்குள்ள அந்த சீனை கட் பண்றாங்க. நம்ம ஹீரோயினி மறுநாள் காலையில படி ஏறி போயிட்டு இருக்கா. அப்ப ரெண்டு குட்டி பசங்க நின்னுட்டு இருக்காங்க. டப்பாவும் ஓபன் பண்ண தெரியாம நின்னுட்டு இருக்காங்க. சரி நான் அவங்களையும் கூட்டிட்டு மூணு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப அந்த பசங்க சொல்றாங்க, ஆமா நாங்க ஒண்ணு கேள்விப்பட்டோம், ரூம் நம்பர் ஒன் not ஒன்ல இருக்கிற ஒரு பாட்டி சொன்னாங்க, உனக்கு வேலை இல்லையா, அது மட்டும் இல்லாம நீ ஒரு பைத்தியம்னு சொல்றாங்கன்னு சொல்றான். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, அதுக்கடுத்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆனேன், வேற ஒன்றும் நான் பைத்தியம்லாம் இல்லை, அது மட்டும் இல்லாம நான் வேலை தேடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறா. நான் ஏதாவது ஒரு வேலைக்கு போனேன்னா அங்க ஏதாவது ப்ராப்ளம் வந்து அங்க என்னால இருக்க முடியல, அவ்வளவுதான் தவிர வேற எதுவும் இல்லை அப்படிங்கிறா. சரி அப்பனா நீ ஒரு பாய் ஃப்ரெண்டை வச்சுக்க வேண்டியதானு சொல்ல, பாய் ஃப்ரெண்ட்னோடனே அவளுக்கு அந்த ஹீரோ தான் ஞாபகம் வரான். ஹீரோ கையை பிடிச்சோன்னே இந்த பேயெல்லாம் காணாம போனது அந்த ஞாபகம் தான் வருது. ஃபேமஸான ஷாக்கர் பிளேயர் ஒருத்தன் இருக்கிறான். அவனோட மேரேஜ் நடக்க போகுது. அதுக்கான அட்வர்டைஸ்மெண்ட் தான் நம்ம ஹீரோ தான் தரான். ஆனா இதுல என்ன பிரச்சனைனா ஒருத்தன் அந்த ஷாக்கர் பிளேயருக்கு ரொம்ப பிளாக்மெயில் பண்றான். ஷாக்கர் பிளேயரோட எக்ஸ் லவர் கூட இருந்த போட்டோஸ்லாம் அனுப்பி அனுப்பி விட்டு அவனை ரொம்ப பிளாக்மெயில் பண்றான். இது எல்லாத்தையும் அவனும் ஹீரோ கிட்ட சொல்லிட்டு இருக்கான். இது எல்லாத்தையும் ஹீரோயினி ஓரமா நின்னு பாத்துட்டு இருக்கா. இது அந்த ஃபேமஸான சாக்கர் பிளேயர் தானே யோசிச்சுட்டே இங்கிட்டு திரும்புறா. பார்த்தா ஒரு பேய் மூஞ்சிக்கு முன்னாடி வந்து நிக்குது. இவளும் அலறி அடிச்சுட்டு அங்கிருந்து ஓட அதுவும் விடாம பின்னாடியே துரத்துது. உனக்கு என்னதான் வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறா. நான் சொல்றதை ஒண்ணு விடாம அப்படியே போய் அந்த சாக்கர் பிளேயர்கிட்ட போய் சொல்லுன்னு சொல்லி விடுறான். சரின்னு இவளும் அவரை பாக்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. கரெக்டா அவர் லிஃப்ட் பக்கத்துல வராரு. இதுதான் சரியான டைம், நம்மளும் அந்த லிஃப்ட்டுக்குள்ள புகுந்து அவர்கிட்ட போய் எப்படியாச்சும் பேசலாம்னு ஓடுறா. லிஃப்ட்டுக்குள்ள போறக்குள்ளயும் நம்ம ஹீரோ மண்டையை பிடிச்சி இழுத்துறான். ஆமா யார் நீ, உனக்கு இங்க என்ன வேலைன்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்க, என்னையே தெரியலையா, நம்ம கூட மலையில பார்த்தோமே, ஓ அந்த பைத்தியக்காரியா இவ நினைச்சிட்டு இருக்கும்போது செக்யூரிட்டி வந்துடுறாங்க. இவளை தூக்கி வெளியில போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ போயிட்டு இருக்க, ஏங்க ஏங்க என்னைய ஞாபகம் இல்லையா, நம்ம கூட அந்த மலையில சந்திச்சோமே, என்னைய கூட உங்களை தொடாதன்னு சொன்னீங்க, அப்புறம் என் ட்ரெஸ்ஸை வேற உங்க கார்லயே விட்டுட்டு வந்துட்டேன், ப்ளீஸ் அந்த ட்ரெஸ்ஸை மட்டும் தாங்கன்னு சொல்லி கேக்குறா. செக்யூரிட்டி எல்லாம் இங்க என்னடா நடக்குது அப்படின்னு வாயை பொளந்துட்டு பாக்குறாங்க. நம்ம ஹீரோவும் ஹீரோனியை தனியா கூட்டிட்டு போயிட்டு என்ன வேணும்னு சொல்லி கேக்குறான். ஆக்சுவலா நான் உங்களை பாக்குறதுக்காக தான் வந்தேன், ஆனா எனக்கு இப்போ உங்களை பாக்குறதுக்கு டைம் இல்ல, நான் போய் சாக்கர் பிளேயரை போய் பார்க்கணும். ஓ மேடம் சாக்கர் பிளேயரை பாக்குற அளவுக்கு பிஸியான உமனா அப்படின்னு சொல்லி கேக்குறான். நீங்க மட்டும் என் பக்கத்துல எப்பவுமே இருந்தீங்கன்னா நான் எதுக்கு அவரை போய் பார்க்க போறேன், பேயும் என் பின்னாடி வராது, நானும் அவரை பார்க்கணும்னு அவசியம் இல்ல, லூசு மாதிரி உளையிட்டு இருக்காம முதல்ல இங்க இருந்து கிளம்பு அப்படிங்கிறான். நீ உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க, ஒரு பையனை எப்படியாவது கரெக்ட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கியா? எல்லாரும் நிறைய மெத்தட் ஃபாலோ பண்ணுவாங்க, அதுல நீ பேய் மெத்தட் ஃபாலோ பண்றியா அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தபடி கண்ணாப்பின்னான்னு திட்டி அங்கிருந்து அனுப்பிச்சிடறான். இங்க ஒருத்தன் ஹீரோனியோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு ரூம் நம்பர் ஃபோர் not ஃபோருக்கு வந்திருக்கான். ஓனர் கிட்ட எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு மாடிக்கு போறான். அங்க போய் பார்த்தா ஹீரோனி நல்லா கூலிங் கிளாஸை போட்டுட்டு நல்லா மொட்டை வெயில தூங்கிட்டு இருக்கான். சரி பிள்ளை மூஞ்சில நல்லா வெயில் அடிக்குதே நம்ம மறைச்சு விடுவோம் அப்படின்னு அங்க இருக்கிற கிளாத்தை மறைக்கிறான். நம்ம ஹீரோனிக்கு முழிப்பு தட்ட அதை பாக்குறதுக்கு பேய் மாதிரி இருக்கு. இங்க இருந்து முதல்ல போ அப்படின்னு அவனை தள்ளி விட்டுறான். ஓ நீ மனுஷனா அப்படின்னு அப்புறமா பாக்குறான். ரூம் நம்பர் ஃபோர் not ஃபோருக்கு வந்திருக்கீங்க, பரவாயில்ல, இப்ப அந்த பாட்டி இல்ல, நீங்க வாட்டுக்கு நிம்மதியா தூங்கலாம் அப்படிங்கிறான். ஏன் இதுக்கு முன்னாடி ஒரு பாட்டி இருந்தாங்களா என்ன அப்படின்னு அவன் கேட்க, இல்ல இல்ல அந்த பாட்டி கொஞ்ச நாள் இருந்தாங்க அப்படிங்கிறா. பின்னாடி துணிலாம் ஆடுது. அந்த துணிக்கு பின்னாடி பார்த்தா பேய் நிக்குது. போ போய் சாக்கர் பிளேயர்கிட்ட போய் பேசுன்னு சொல்லுது. அடுத்து என்ன நடந்துச்சு அப்படிங்கறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். பாய்.